தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நேரலையை பார்க்கலாம்.
ஒரு தேர்தல் அறிக்கை எப்படி சொல்கிறேன்னா, ஒரு தமிழ்ன்றது இப்போ நாங்கள் சொல்கிறோம், இதை வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்கணும்னு சொல்லி எங்களோட தேர்தல் அறிக்கை சொல்கிறோம். ஆனால் திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா கோ அஃபிஷியல் லாங்குவேஜ். அது என்ன கோ அஃபிஷியல் லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல. அது கோ அஃபிஷியல் லாங்குவேஜ்னா என்ன? அது நாங்கள் சொல்கிறது என்னென்னா, அஃபிஷியல் லாங்குவேஜாகவே தமிழை வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே ஃபைட் பண்ணுறதுக்கு மத்திய அரசு வலியுறுத்துறதுக்கு நாங்கள் வந்து அறிக்கை கொடுத்துருக்கோம். ஆனால் இவர் வந்து கோ அஃபிஷியல் லாங்குவேஜ்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு மொழியில் வந்து ஒரு துரோகத்தினுடைய வெளிப்பாடு தான் நிச்சயமாக தேர்தல் அறிக்கை வெளியிடுது. ஒன்று. செகண்டு, ஒரு அரைவேக்காடு தானேன்றதுக்கு நான் சொல்கிறேன், ஒரு எழுதி கொடுத்ததை அவரும் சரியாக வெரிஃபை பண்ணல, இவரும் படித்ததை உண்மையிலேயே வந்து எதை சொல்லன்றது தெரிஞ்சாலும் சொல்லியிருக்கலாம். ஒரு இப்போ கீழடியில் பொறுத்தவரை வந்து அகழ்வாராய்ச்சி என்பது வந்து நாம் வந்து ஏற்கனவே வந்து அது அகழ்வாராய்ச்சி செய்து அங்கே அகழ் காப்பகம் சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி பணமும் நிதியும் ஒதுக்கீடு செஞ்சு அங்கே வந்து பணி நடைபெற்றிருக்குது. இவர் சொல்கிறாரு அங்கே வந்து அருங்காட்சியகம் நான் இப்போ போய் அமைக்க போகிறேன்னு. எந்த லெவலுக்கு வந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, அரசாங்கத்தில் என்ன நல்ல திட்டங்கள் செய்யுது அப்படின்னு கூட தெரியாத நம்முடைய துரைமுருகன், நம்முடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சொன்னது போல் அவர் மத்தியானத்தில் தூங்குறவர், அதனால் அவர் தூங்கிட்டே இருக்கார். நாட்டில் என்ன நடக்குதுன்னு நிச்சயமாக தெரியாது. எங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் ஹீரோ, ரியல் ஹீரோயின், எல்லா தரப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற ஒரு நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி திரைப்படத்திலே வந்து சமூகத்திற்கு பயன்படுகிற கருத்துக்கள் சொன்னாரோ அந்த கருத்துக்களை தாங்கித்தான் எங்களுடைய இந்த தேர்தல் அறிவிப்பு என்கின்ற அந்த திரைப்படம் இருக்கும். எனவே அவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக வந்து ஒரு அரைவேக்காடுத்தனமான அறிக்கை, ஒட்டுமொத்தமாக எதுவும் தமிழ்நாட்டுக்கு உதவாத ஒரு உதவாக்கரை அறிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். நான்
சார், 7 பேர் விடுதலை செய்யறது குறித்தும் விவசாயிகள் பத்தி இந்த தேர்தல் அறிக்கையில வெளியிட்டிருக்கிறதும் வெறும் கண் துடைப்பு நாடகம்னு சீமான் குற்றம் சாட்டியிருக்காரு. இதை வந்து எப்பவும் மாநில அரசு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு
இல்லை, எங்களுக்குள்ள அதிகாரம் என்ன இருக்கோ அந்த அதிகாரத்தின்படி முழுமை அளவுக்கு வந்து செய்யப்பட்டது. ஆனால் சிஎம் சொன்னார்ல ஒரு பேட்டியில் சேலத்தில் என்ன சொன்னார்? திமுக ஆட்சியில் வந்து முழுமையாக யாரையும் விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் வெளியில் வரும், இவங்க ரொம்ப பண்ணாங்கன்னா. அந்த மாதிரி வந்து ஒரு தமிழனுக்கு எதிராக செயல்கள்லாம் திமுகவில் பண்ணிட்டு, ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே சுத்தியோடு நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றி விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி அதன் அடிப்படையில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வலுவான வாதங்கள் நாம் எடுத்து வைத்து உச்சநீதிமன்றமும் மாநில அரசு முடிவு செய்யணும்னு சொல்லிட்டு சண்டேவே நாங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் டேவே இல்லை, அன்னைக்கு ஒர்க்கிங் டே இல்லாத ஒரு சூழ்நிலை சண்டேவே மாண்பு முதலமைச்சர் தலைமையில் வந்து அமைச்சரவை கூட்டி அந்த தீர்வு அதை ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அந்த முடிவு வந்து இன்னைக்கு அனுப்பப்படுதுன்னா எந்த அளவுக்கு அந்த 7 பேர் விடுதலையிலே முழுமையான அளவுக்கு அக்கறையும் உணர்வு கொண்ட ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், அம்மாவுடைய அரசு மட்டும்தான். ஏன்னா இவர்கள் வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து தமிழன் என்ற அந்த ஒரு நிலை எடுப்பார்கள். நிச்சயமாக அது வந்து எடுபடாத ஒன்று. எனவே உண்மையான தமிழினத்து மேல் பாசம் கொண்டவர்கள் நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அதனால தான் இன்னைக்கு தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கோம், இந்த இலங்கை இனப்படுகொலை யார் காரணம்? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இலங்கையிலே வந்து 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரசும் திமுக கூட்டணி அந்த தலைமையிலே வந்து 1.5 லட்சம் கூட்டணியை கொன்று குவித்து அதன் அடிப்படையிலே வந்து அந்த குற்றத்தினுடைய தன்மையை உணர்ந்து முள்ளு குத்துது நெஞ்சில, சாவடிச்சிட்டோம்னா திமுக நம்ம காங்கிரஸோட சேர்ந்து 1.5 லட்சம் பேர் படுகொலை பண்ணிட்டோமே அப்படின்றதுனால இன்னைக்கு பேருக்காக எலெக்ஷனுக்காக திமுக காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளிவந்த நாள் என்பது திமுக. இன்னைக்கு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு தான் வெளிவந்தது இன்னைக்கு. ஆனால் அது நாடகம் அது. ஆனால் இன்னைக்கு எங்களுடைய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கோம், திமுக காங்கிரஸை விசாரிக்கிறேன்ட்டுன்னு விட போறதில்லை. சர்வதேச அளவுக்கு வந்து நீதிமன்றத்தை இந்த பிரச்சனையை எடுத்து சென்று குற்றவாளிகளுக்கு வந்து நிறுத்தி இன்டர்நேஷனல் நீதிமன்றத்தை நிறுத்தி காங்கிரஸ் திமுக நிறுத்துவோம், நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவதுதான் இந்த 1.5 லட்சம் தமிழ் இந்த நம்முடைய தமிழினம், அதே போன்று நம்முடைய இலங்கை தமிழர்கள் அவர்கள் வந்து அப்பாவிகளெல்லாம் கொன்று குறிப்பிட்டதற்கெல்லாம் திமுக காங்கிரஸ் வந்து பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற அந்த கட்டாயம் இன்றைக்கு மலர்ந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களித்து அந்த வாக்குகள் மூலம் இவர்கள் ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் நிற்கின்ற காலம் விரைவில் வரும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு வெளியே இருக்கிற கருத்து சார், கருத்து கணிப்பு வெளியே இருக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால. அதாவது அதிமுக வந்து 5 இடங்கள் தான் இருக்கணும், திமுக கூட்டணி 34 இடங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அகில இந்திய அளவில் பிஜேபி வந்து அவங்க லீட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அது பல சந்தர்ப்பங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்து பொதுவாகவே வந்து அது வந்து எடுபடுறதில்லை, அதெல்லாம் கருத்து திணிப்புகள் தான். எனவே வந்து மக்கள் வந்து இறுதி எஜமானர்கள். எனவே வந்து கண்டிப்பாக வந்து வாக்குகள் எண்ணிக்கை வரும்போது அகில இந்திய ரீதியில் வந்து நம்முடைய இது பாரத பிரதமர் அவருடைய தலைமையிலான அந்த கூட்டணி, அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து அதே போன்று நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி என்பது ஒரு மகத்தான வெற்றி பெறும். கருத்து கணிப்புகள் எல்லாம் ஒரு தவிடுபடியாகின்ற நிலை நிச்சயமாக அந்த வாக்குகள் எண்ணிக்கையும் போது தெரிய வரும்.